மனைவி இந்த டேபிளை பார்த்தா என்ன குறை சொல்லுவார்கள்?
சார்
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஆக்சுவலி டேபிள் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தாலே அவங்க குறை சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதுக்கு ஜக் இருக்கக்கூடாது.
ஆஹா,
ஸோ உங்களுக்குன்னு அவங்க வந்து வாட்டர் பாட்டில் செப்பரேட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அது இல்லைன்னா நீங்கள் ஜக்லனா நீ சிந்திடுவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நார்மலாக ஒரு வீட்டில் எவ்வளோ டஸ்ட்பின்ஸ் இருக்கும்? ஸோ ஒரு 2 3. எங்கள் வீட்டில் ஹால்லேயும் 4 டஸ்ட்பின் இருக்கும்.
என்னடா சொல்ற?
எதுக்கு ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில்?
சிபி குடிச்சிருவேன். ஸோ அவங்க வந்து அதை இது பண்ண மாட்டாங்க. அது வந்து ஜெம்ஸ் இதாகும், நீ வந்து அது பண்ணுற, எனக்கு வந்து செட் ஆகாது.
ஜலத்தை எப்படி வாய் வச்சு தான் குடிப்பீங்களா?
நீங்க எது வச்சு குடிப்பீங்க?
அவர் குடிச்சாருன்னா அன்னைக்கு அந்த பாட்டில் நீயே வச்சுக்கோன்னு சொல்லிடுவேன்.
தண்ணி குடிச்சிட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, நீங்க ஒரு சிப்பு குடிப்பீங்களா மாட்டீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்ல சார், அது இப்படி சீப்பி எனக்கு பார்த்து குடிச்சிட்டு அது அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்க எனக்கு ரொம்ப.
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
யோ பயா, யோ பயா.
இல்ல சார், அப்ப இன்னும் ஜெர்ம்ஸ் ஜாஸ்தி ஆயிடும். அதனால நீ வச்சுக்கோ இன்னைக்கு, ஆனா வாஷ் பண்ணி குடி.
இது எப்படி ஓப்பனா பேசுறதுனே தெரியல. எப்படிமா கணவன் மனைவிக்குள்ள?
இல்ல சார், இது
என்ன சார்பா இருக்கிற சார் நீ, சத்தியமா உன்னை யாராலும் ஏமாத்த முடியாது.
என்ன பண்றீங்க தம்பி நீங்க ஆக்சுவலா?
நான் ஒர்க்
ஃப்ரம் ஹோம் எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தம்பி?
ரொம்பவே சார்.
அட பீத்தர பயலே, இவனுக்கு
ஆக்சுவலா பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, அந்த லெவலுக்கு. ஐயோ ஹெச்ஆரா தெரிஞ்சே கட்டிருக்கேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஐயோ,
இப்போ எங்க வீட்டுக்குள்ள என்ன கண்ணை கட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பொருள் எங்க இருக்குன்னு.
ஏன் வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு சுத்தணும்?
நாங்க ஏன்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? வந்து நின்னது குத்தமா?
இப்ப விட்டா கூட
இல்ல புரியல. இந்த சாதனை நீங்க நிகழ்த்துறதன் வழியாக
எந்த பயனும் இல்ல.
பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார். ஆனாலுமே சார் நான் வீடியோ கால் பண்ணும்போது பேக் சைடு என்னப்பா என்னோட ஃபேஸ் மட்டும் தான் காமிப்பா, நீ வந்து ஹோம் டூர் காமி அப்படின்னுவாங்க.
உங்க ரூம் எனக்கு சுத்தி காமிங்க.
Sure, why not?
இப்படி கால் பண்ணும்போது அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறது தான் என்னை ரொம்ப ட்ராமடைஸ் பண்ணுது. துணியெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஒர்க் ஸ்டேஷன் இப்படி சும்மா தான் பேசிட்டு இருந்தாரு. அதுல இருந்து இந்த மூஞ்சி இங்கே தான் சார் இருக்கு.
பின்னால போனாதான் பின்னால துண்டு தெரிஞ்சிருமே.